அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இயற்கையாகவே ஞானத்தையும் அறிவாற்றலையும் நிறைந்து செயல்களில் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்ற புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இயற்கையாகவே இரட்டை தன்மையை வெளிப்படுத்தினாலும் கோபத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தினாலும் கூட உண்மையான அன்பிற்கும் உண்மையான பாசத்திற்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதீதமாக உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது மிருகசிரிசம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வித்யாகாரகரான புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு மிக பெரிய அளவுல மதிநுட்பத்தை பயன்படுத்தி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிக பெரிய அளவுல சவால் நிறைந்த பணிகளை கூட சாதனையாக மாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மதிநுட்பத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டில் ராசியின் அதிபதியான புதன் சந்திரனின் ஆட்சி வீட்டில் வலுவாக வீற்றிருக்கிறார். இந்த வேளையில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் மிகவும் வலுவாக ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானமாகிய ரெண்டில் அவருடன் இணைந்து வலம் வரப்போகிறாருங்க. சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக நினைத்த காரியங்கள் கைகூடும். ஏனென்றால் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். ராசியின் ஆதரான புதனுடன் இணைவதால் புத சுக்கிர யோகம் நிறைவாக இந்த வேளையில் உண்டு. ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. பூர்வ புண்ணியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சுக்கிரன் மட்டுமல்ல, ராசியின் அதிபதியான புதனும் தங்களது பார்வையில் சந்திரனை பகை கிரகமாக பார்க்கின்றன. ஆனால் சந்திரன் சுக்கிரன் மட்டுமல்ல, ராசியின் அதிபதியான புதன் ஆகிய இரு கிரகநிலைகளுமே நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான ஆற்றலை பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தனஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சுக்கிரனின் அமைப்பு சாதகமாக இருக்கும் போது செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்தையுமே நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். அதில் ஒரு இடத்தில் தனஸ்தானத்தில் வலுவாக அமர்ப்பதால் நினைப்பதை காட்டிலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தனத்தில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தை வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே அஷ்டம பாதிப்புகள், தோஷங்கள், தடைகள் போன்றவை மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து உறுதியாகவே விலகி மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த வேளையில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் உறுதியாக ஏற்படும். ஏனென்றால் அந்த அளவிற்கு சிறப்பான மாற்றத்தை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சுக்கிரன் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். அந்த கதையின் மூலமாக மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். உதாரணமாக ஒரு தாய் இருக்கிறார். அந்த தாய் தன்னுடைய மகனை தனி ஒருவராய் இருந்து வளர்த்து வருகிறாருங்க. அவனுக்கு கல்வியில் பெரிய அளவு நாட்டம் இல்லை. அவன் கல்வியை கொண்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை உணர்ந்து கொள்கிறார் அந்த தாய். தனக்கு பிறகு அவன் எப்படியாவது இந்த உலகில் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைத்த தாய் தனது மகன் இசைக்கருவியை கற்றுக்கொண்டு இசையை மீட்டி மிக பெரிய அளவுல இசை வித்துவானாக மாற வேண்டும் என்ற ஆசை அவருக்கு தோன்றுகிறது. உடனே தனது மகனை அழைத்து ஒரு இசை பள்ளியில் சேர்த்து விடுகிறார்கள். தாயின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக அந்த இசை பள்ளியில் சேர்ந்த அந்த நபன் அந்த நபர் அங்கும் பெரிய அளவில் பாடங்களை, இசை நுட்பங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டாமல் ஏனோ தானோ என்று கற்றுக்கொள்கிறார். ஆனால் வீட்டிற்கு வந்து இன்றைக்கு நான் இதை கற்றுக்கொண்டேன், அதை கற்றுக்கொண்டேன் என்று இசைக்கருவிகளை வைத்து இசை ஒலியை எழுப்புவார். அப்போது தாய் மகிழ்ச்சி அடைவார். ஆனால் உண்மையில் அந்த தாய்க்கு காது கேட்காது என்பதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதனால் இந்த பையன் ஏதோ ஒரு வாத்தியத்தை வாசிப்பதால் அந்த தாய் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். அப்படியே அந்த தாயை ஏமாத்தி கொண்டு செல்கிறான் அந்த பையன். நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. சில நாட்களில் நோய்வாய்ப்பட்டு அந்த தாயும் இறந்து போகிறார். அந்த தாய் இறந்து போனதற்கு பிறகுதான் அந்த பையனுக்கு மிக பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக அவனுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கே பல சிக்கல்கள் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்கிறான். உடனே ஒரு வேலைக்கு சென்று அவனுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்தி கொள்வதற்கே மிக பெரிய போராட்டமான பிரச்சனைகளை சந்தித்து நடத்தி கொண்டிருக்கிறான். அப்போதுதான் தாய் இருந்தபோது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது, அப்படிப்பட்ட தாயை நாம் ஏமாற்றி விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சி அவனுக்குள் எழுகிறது. அப்போதுதான் அந்த நகரத்தில் மிகப்பெரிய அளவில் இசை போட்டி ஒன்று நடக்கப் போகிறது என்ற அறிவிப்பு வெளியிடுகிறது. அந்த இசை போட்டியில் பங்கு பெறுவதற்கு பலரும் கலந்து கொள்கிறார்கள். அப்போது இவனும் தான் பயின்ற இசைப்பள்ளியை தொடர்பு கொண்டு அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவிக்கிறான். அப்போது இசைப்பள்ளியில் இருப்பவர்கள் அந்த போட்டி மிக கடினமாக இருக்கும், அதில் நீ எப்படி வெற்றி பெறுவாய் என்று கேட்க நான் கலந்து கொள்கிறேன் என்று மட்டும் சொல்கிறானுங்க. அதை கேட்ட அந்த இசைப்பள்ளியும் சரி, தோல்வி அடைவது என்றாலும் போட்டியில் கலந்து கொள்ளும் ஆர்வத்துடன் இருக்கிறானே, இவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் என்று அவர்களும் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றனர். அந்த போட்டியானதும் துவங்குகிறது. அதில் முதலில் வாசிக்கக்கூடிய நபர்கள் மிகப்பெரிய அளவில் கைதேர்ந்த நபர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அவர்கள் மீட்டக்கூடிய இசை என்பது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் அனைத்தையுமே மிகுந்த ஆரவாரத்திலும் மகிழ்ச்சியிலும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இன்னிப்பாகவும் தித்திப்பாகவும் அந்த இசை அமைந்திருக்கிறது. அப்படி பலர் இசை அமைத்து கொண்டிருக்கும் போது யாரை தேர்வு செய்வது என்ற குழப்பத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். இதற்கு மூன்று நிமிடம் கிடைத்தால் போதும் என்று கடைசி மூன்று நிமிடத்தில் மூன்று நிமிடம்தான் உனக்கு வழங்கப்படுகிறது. அந்த மூன்று நிமிடத்திற்குள் நீ இசையை முடிக்க வேண்டும் என்று அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார்கள். அந்த நேரத்தில் நாம் யார் சிறப்பாக வாசித்தார்கள் என்பதை தேர்வு செய்து விடலாம் என்று தேர்வு குழுவும் அவர்கள் பணியை துவங்குகின்றனர். அப்போது அவன் இசையை மீட்ட ஆரம்பிக்கிறான். அப்படி மீட்டக்கூடிய இசை என்பது மிக பெரிய அளவில் இசை வல்லுநர்கள், இசை கலைஞர்களால் கூட முடியாத அளவிற்கு சுரங்களை சிறப்பாக வாசிக்கிறான். அதை கேட்ட மக்கள் கூட்டம் அனைவரும் அப்படியே அந்த இசை வெள்ளத்தில் உறைந்து போகின்றனர். மூன்று நிமிடம் வழங்கப்பட்ட சூழலில் அவனுக்கு ஆறு நிமிடத்திற்கு மேலாக அந்த இசையை மீட்டுவதற்கான அனுமதி வழங்கப்படுகிறது. அதற்கு பிறகு அங்கு குழுமியிருந்த மக்கள் கூட்டம் அனைவருமே அவனுடைய இசையில் மகிழ்ந்து அவருக்கு மிகப்பெரிய அளவில் உற்சாகமும் பாராட்டும் தெரிவிக்கின்றனர். இதை பார்த்த இந்த தேர்வு செய்யும் குழுவும் இவர்தான் சிறந்த இசைக்கலைஞர் என்று இவரை தேர்வு செய்து இந்த போட்டியில் வெற்றி பெற்றதாக அறிவித்து மிகப்பெரிய பரிசு தொகையையும் வழங்குகின்றனர். அப்போது எப்படி இவ்வளவு நுட்பமாக இசையை வாசித்தீர்கள் என்ற கேள்வி அவரிடம் எழுப்புகின்றனர். அப்போது அவன் சொல்கிறான், உண்மையில் எனக்கு இசை கற்க ஆர்வமில்லை. எனது தாய் அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த போது நான் ஏதோ தானோ என்றுதான் செயல்பட்டேன். உண்மையான நண்பு அன்பு கொண்ட நபர்கள் அருகில் இருக்கும் போது அதன் வழி எனக்கு புரியவில்லை. என் தாய் இழந்ததற்கு பிறகுதான் அவர்களின் உண்மையான அன்பை நான் புரிந்து கொண்டேன். எனவே அவர்களை எப்படியாவது மகிழ்விக்க வேண்டும், கௌரவிக்க வேண்டும் என்றுதான் வெறித்தனமாக பல நுட்பமான விஷயங்களை நுணுக்கமாக கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறாருங்க. முதலில் பார்க்க போனோம் என்றால் அவருக்கு உண்மையில் அந்த இசையை பகிர்வதற்கான எந்த ஒரு காரணமும் இல்லை. அதனால் தான் ஏனோதானோ என்று செயல்பட்டார். ஆனால் தனது தாயின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு கட்டாயமும் நிர்பந்தமும் அவருக்கு ஏற்படும் போகும்போது மிக வலுவான காரணம் என்பது அவருக்கு கிடைக்கிறது. அதனால் தான் அவர் மிகப்பெரிய அளவிலான சாதனையை செய்து முடிக்கிறார். இந்த சாதனையை செய்வ செய்வதற்கு மிக முக்கியமான தேவையாக அமைந்தது அவருடைய பயிற்சியும் முயற்சியும் தான். இதைவிட மிக முக்கியமான ஒன்றாக வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதைவிட வலுவான காரணம் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் வலுவான காரணத்தோடு செயல்படும் போது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை நிச்சயமாக சந்திக்க முடியும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். அந்த அளவிற்கு மிக சிறப்பான ஆற்றலை இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சுக்கிரன் மிகவும் வலுவாக தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு கடன் சார்ந்த தொல்லைகள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றமான நிறைவான வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இழுபறியாக இருக்கக்கூடிய பல பணிகளை இந்த தருணத்தில் இழுபறி இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. குழப்பங்கள், தடுமாற்றங்கள் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி எளிதில் வரும். ரகசியமான பணிகளில் பெரிய அளவில் ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் காரிய தடையை விலகும். ஆடை ஆபரண சேர்க்கை கிடைப்பதோடு அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றமும் உங்களுடைய உடல்நல அழகு சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவதோடு மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் உங்களுடைய உடல் அமைப்பு பொலிவு பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல சுப காரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடும். அரசாங்க காரியம் எதுவாக இருந்தாலும் தடையின்றி கைகூடுங்க. இந்த தருணத்தில் அறிவும் அதிர்ஷ்டமும் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அமோகமான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. புத சுக்கிர யோகத்தின் காரணமாக அறிவும் அதிர்ஷ்டமும் ஒன்று சேரக்கூடிய இந்த வேளையில் அற்புதமான வாய்ப்புகள் நிச்சயமாக மிதுனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. சொந்தமாக வீடு, நிலம், வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உண்டு. திருமண உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி குடும்பத்தில் மிகுந்த மகிழ்ச்சி பிறக்கும் தருணமாகவும் அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். சிறப்பாக நுட்பமாக பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. காதல் கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைகிறது. தொழில் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய அதீத விசுவாசம் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியை பெற்றுத்தரப்போகிறது. நேரம் இல்லை குடும்பத்திற்காக என்று நினைத்த சூழலில் குடும்பத்துடன் நேரத்தை ஒதுக்கி செலவு செய்யக்கூடிய வகையில் சுற்றுலா சென்று வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. ஆனால் இதே வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய நிகழ்வுகளாக பார்க்கப்படுவது அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் புதனின் பார்வை பதிவதால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லதாக அமையும். சில விரய செலவுகள் ஏற்படலாம். எனவே நிதி சார்ந்த விஷயங்களை சற்று சமாளிக்கக்கூடிய சவால் நிறைந்த சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். எனவே அதுபோன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். இந்த சமயத்தில் எதிரிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும், அது மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதால் சில சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். அதுபோன்ற விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நிச்சயமாக மிதுனராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர் மாற்றமும் திடீர் பயணங்களும் அதிகரிக்கலாம். கடன் சார்ந்த தொல்லைகள்ல கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். முன்கோபத்தை தவிர்த்தால் நிச்சயமாக நிம்மதியான தூக்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் மன நிறைவு பெற முடியும். பொறுமையாக சில பணிகள் நிதானமாக நடைபெற்றாலும் நேர்த்தியாக நடைபெறும். எனவே அவசரம் காட்ட வேண்டாம். இதுபோன்று சில பணிகளில் கவனத்துடன் இருந்தால் நிச்சயமாக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களால் இயன்றவரை ஒருவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.